தைராய்டா கவலைப்பட வேண்டாம், ஹைப்போ ஹைப்பர் இருக்கு கவலைப்பட வேண்டாம். சரியான உணவியல் முறை, சரியான வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு எடுத்தோம்னா thyroid மட்டும் இல்லைங்க, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற அனைத்து நோய்களும் சரியாகும். இல்ல ஒரு இருபது இலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், இருபத்தோரு நல்ல குறுமிளகு, தரமான மிளகு எடுத்திருக்கேன். எடுத்து அதே மாதிரி அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், நல்லா ஜீரணமாகும், மலச்சிக்கல் வராது, உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் நல்லா கொடுக்கும், உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், தலையில் இருக்கிற நீர்கள், தலையில் நீர் கோக்குதுன்றீங்களா அது சரியாகும். இப்படி நல்லா வடிகட்டிக்கணும். ம் எப்படி மேடம் இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கீங்களா? உண்மையாக சொல்லுங்க, இந்த கஷாயம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இப்போ சளி இருக்கு அந்த மாதிரி சொன்னீங்கல்ல, இது எதுக்கு சொல்றாருன்னா, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கபம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நல்லாவே வந்து சரி பண்ணும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். thyroid எழுபது சதவீதம் பெண்களுக்கும் முப்பது சதவீதம் ஆண்களுக்கும் வரக்கூடியதாக ஒரு அப்ராக்சிமேட் வரக்கூடியதாக இருக்குது. பெரும்பாலும் ஏன் பெண்களுக்கு வருது? இது வரத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன? சரி, இயற்கை மருத்துவத்தின் மூலமாக அதுக்கு தீர்வு இருக்கா? இல்லை அது மாதிரியான சித்த மருத்துவம் போன்ற மருத்துவங்களை செய்து எத்தனை பேர் குணம் பார்த்துருக்காங்க, இதுக்கான ரிப்போர்ட் இருக்கா? மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களை பற்றி பேசுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய டாக்டர் ஜெசிகா சித்த மருத்துவர் வந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர், எப்படி டாக்டர் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
டாக்டர், இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹைப்போ ஹைப்பர் thyroid எதனால் வருது?
ஆமாம்,
பெரும்பாலும் ஒரு நூறு பேர் இருக்காங்களா அப்படின்னு சொன்னால் அது ஒரு எழுபது சதவீதம், அதாவது ஒரு எழுபது சதவீதம் பெண்களுக்கு குறிப்பிட்டு இது வருவதற்கான காரணம் என்ன? அது வந்தால் உடம்புல என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்?
ம்
ஒருவேளை வந்துருச்சு, அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன டெஸ்ட்டுகள் இருக்குது?
ஓகே, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தைராய்டுன்றது நமக்கு என்னன்னு தெரியணும்.
ஆ
இந்த தைராய்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கண்டத்தில் இருக்கிறது, ஓகேங்களா.
ம்
அங்கே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் ஒரு கிளாண்டாக வந்து அது இருக்குது.
ம்
அதுதான் நம்மளோட உடம்புல வந்து நிறைய சுரப்பிகளை வந்து கொடுக்குது. அது வந்து ஹார்மோன்ஸை வந்து செக்ரீட் பண்ணுது.
ம் ம்
அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா T three, T four, T S H அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதோட அளவில் வந்து குறைபாடு ஏற்படுது.
ம் ம்
அதிகமானாலோ இல்லை கம்மியானாலோ நமக்கு வந்து thyroid பிரச்சனை வருது.
ம்
ஸோ இப்போ இந்த thyroid வந்துருச்சு. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இப்போ ஏன் இது thyroid வந்து இவ்வளோ காமனாக இருக்குது, அதுவும் விமென்ஸ்க்கு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, thyroid செக்ரீட் பண்ணுற ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல நிறைய வேலையை வந்து செய்யுது.
ஆமாம். ம் ம் ம்
அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெண்களுக்கு கருப்பை சார்ந்த வேலைகளை செய்யுது.
ஓ ம்
அப்புறம் நம்மளோட ஓவரி இருக்குது பார்த்தீங்களா, கருமுட்டை வளர்ச்சிக்கு அதுக்குமே வந்து பயன்படுத்துது, அந்த ஹார்மோன்ஸ் வந்து பயன்படுது.
ம்
ஸோ அதனால் இப்போது இந்த டி த்ரீ டி ஃபோர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஹார்மோன்ஸில் குறைஞ்சாலோ இல்லை கூடுனாலோ நமக்கு பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிளாசண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா அதோட டிஷ்யூவோட க்ரோத்துக்கு இந்த T three T four T S H இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுது.
ம்
ஸோ இது வந்து லைட்டாக அடிப்படும் போது நமக்கு ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஏன் இது அதிகமாக வருது அப்படின்னா இதுதான். டி த்ரீ டி ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் ரிலேட்டடான அந்த யூட்ரஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்குது. ஸோ அது வீக் ஆகும்போது நார்மலாக ஃபீமேல்ஸ்க்கு வந்து அது சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகுது. இப்போ மேல்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸு.
ம்
ஸோ அது என்னென்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன் ஹெல்த்துக்கு உதவுது.
ம்
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மசில்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்குது. அண்ட் முக்கியமாக வந்து டைஜஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த வேலைகள்லாம் செய்கிறதுனால நம்ம எடுத்துக்கிற உணவு மாற்றம் இப்போ அதிகம், ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸ் எடுக்கிறோம், இல்லைனா வந்து ஒழுங்காகவே சாப்பிட்றது இல்லை, தூக்கம் இல்லை, இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகுது.
ம்
ஸோ அதனால மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமனாக வந்து அவங்களுக்குமே வந்து இருக்குது.
ஓகே டாக்டர். டாக்டர், இப்போது இந்த thyroid வந்துருச்சு, வர்றதுனால உடம்புல என்ன மாற்றங்கள், என்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும்?
ஹைப்பர் thyroid, ஹைப்போ thyroid ரெண்டு இருக்குது. இப்போ ஹைப்பர் தைராய்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு விதமான சிம்டம்ஸும், அண்ட் வந்து ஹைப்போவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான சிம்டம்ஸ் வந்து இருக்குது. எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ ஹைப்போ thyroid, இப்போ நம்ம நார்மலாக நமக்கு எல்லாருக்குமே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஹைப்போ thyroid தான். ஏன்னா இது வந்து உடல் பருமன் வந்து கூடும். இந்த thyroid இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் இருக்கும்.
ம்
உடல் எடை வந்து கூடிக்கிட்டே போகும், அவங்களுக்கு என்னன்ற மாதிரியே தெரியாது. நம்ம அதிகமாக வந்து மலச்சிக்கல் வந்து ஏற்படும். இது நிறைய வெளியே சொல்கிறது கிடையாது, மலச்சிக்கல் அதிகமாக ஏற்படும்.
ஓ ம்
அதே மாதிரி அவங்களுக்கு உடம்பு பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு மாதிரி சில்னஸாகவே வந்து இருக்கும்.
ஓகே. ம்
ஓகேங்களா? கோல்டு இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்கும். அண்ட் நான் எப்போவுமே வந்து ஒரு மாதிரி டயர்டாகவே இருப்பாங்க, உடல் சோர்ந்து போயிட்டே இருப்பாங்க, படுத்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம்
அண்ட் ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே ரொம்ப பெக்யூலியராக நம்ம தெரிஞ்சே நம்ம ஒரு கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா நமக்கு thyroid கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நம்மளே வந்து ஒரு மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரலாம்.
ம்
அண்ட் அதே பார்த்திங்கன்னா இப்போ ஹைப்போ தைராய்டிசம் சொல்லிட்டேன். அடுத்து ஹைப்பர் தைராய்டிஸுக்கும் இதே மாதிரி தான். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு எப்பவுமே வந்து சூடாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். அண்ட் அவங்களால சூடை வந்து அதிகமாக பொறுத்துக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து மலம் வந்து கழிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி, சாப்பிட்டா உடனே போதும். ஸோ டைஜஸ்டிவ் ஹெல்த் வந்து அஃபெக்ட் பண்ணும்.
ம் ம்
ஸோ அதனால இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கும். அதுபோல் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் எடை குறைஞ்சு கொண்டே தான் வரும்.
ஓ
இதுதான் ஹைப்பர் thyroid. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு படபடப்பு, இதய துடிப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரு சின்ன வேலை, ஒரு பத்து ஸ்டெப் நடந்தால் கூட அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
Okay doctor. Doctor, இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த thyroid வந்துருச்சு, அதனால் அவங்க கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன?
ம்
ஒருவேளை பிசிஓடி வருமா, இல்லை இந்த பிளேபின் டியூப்பில் அடைப்பு வருமா, இல்லை கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்குமா, இல்லை இந்த மாதவிடாய் சுழற்சியில் மாற்றங்கள் ஏதாவது வருமா?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் முன்னாடியே சொன்னேன் இந்த தைராய்டுக்கான ஹார்மோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த T three T four T இது எல்லாமே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய பெண்களுக்கு யுட்ரஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், கொஞ்சம் கம்மியானாலும் சரி அதிகமானாலுமே இதில் நீங்கள் சொன்ன மாதிரி அடைப்புகளாக இருக்கட்டும், மாதவிடாய் தள்ளி தள்ளி போகிறது, பிசிஓஎஸ் கம்ப்ளைண்ட்டு, இது எல்லாமே வந்து வரும். ஒரு சிலருக்கு மாதவிடாயின் போது வலி வந்து அதிகமாக இருக்கும், டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ ம் ம்
இது எல்லாமே ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால நமக்கு வர்றது.
ஓகே டாக்டர், நேரில் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கான சிகிச்சை முறைகள் நிறையா இருக்குது சித்த மருத்துவத்தில். டாக்டர், இப்போ சித்த மருத்துவத்தில் இதுக்கான சிகிச்சை முறைகள் நீங்கள் என்னென்ன கொடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணணும். அதிகமான சூடு இல்லை அதிகமான குளிர்ச்சி தன்மை இருக்கும். ஸோ நாம் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் த குளியல் இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் பேதிக்கு மருந்து கொடுக்கறது, அவங்க வாதம் பித்தம் கபம் இது நாங்கள் பார்த்து அவங்களுக்கு எந்த மாதிரி உடல்வாகோ அதுக்கேற்ற மாதிரி ஆயிலேஷன் கொடுக்கறதா இல்லை வந்து கழிச்சல் மருத்துவம் கொடுக்கறதா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹார்மோன்ஸை தூண்டணும். நம்ம வந்து சரியாகிறதுக்கு மருந்து கொடுக்கறத விட நம்ம உள்ளே போய் ஸ்டிமுலேட் பண்ணி விடணும், ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் ஆக்குற மாதிரியோ இல்லை அதை ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா வித்தின் அ மந்த்ல நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும்.
தெரியும். நேயர்களை பார்த்தீங்கன்னாக்கா மேடம் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. மேடம், இப்போ இது மாதிரியான சிகிச்சை முறைகளை பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஹெல்த் கேரில் நீங்கள் டாக்டர்ஸ் ஒரு டீமாகவே இருக்கீங்க. இது மாதிரி சிகிச்சை கொடுத்துட்டு வந்திருக்கீங்க, நிறைய நல்ல ரிசல்ட்டுகள் வந்திருக்கு. இது மாதிரியான ரிப்போர்ட் ஒரு சில காமிக்க முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நேயர்களே, மேடம் பார்த்தீங்கன்னாக்கா ரிப்போர்ட் காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவ முறையில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த T three T four T S H normal ஆக்கக்கூடிய மருத்துவம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளிப்படையாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொடர்ந்து இந்த thyroid இருக்கிறவங்க அதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த டி த்ரீ டி ஃபோர் முக்கியமாக டிஎஸ்ஹெச் அது சீக்கிரமாக நார்மல் ஆகிறதையும், இந்த ஹைப்போ ஹைப்பர் thyroid வந்து நார்மல் ஆகிறதும், அதனால் ஏற்பட்ட சிம்டம்ஸுகள் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ள நல்லா குறையிறதையும் நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போதைக்கு நம்ம இந்த ரிப்போர்ட் மேடம் காமிக்கிறாங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டு கம்ப்ளைண்ட்டில் வந்தாங்க. நான் முன்னாடி சொன்ன உடல் பருமன், அதே போல் மலச்சிக்கல் அதிகமாக இருந்தது, எப்போவுமே டயர்டாக இருந்த மாதிரியே இருந்தாங்க. ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாலு கிலோ ஏறிட்டேன்னு சொல்லி வந்திருந்தாங்க. பீரியட்ஸ் வந்து ஒழுங்காக இல்லைன்னு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஹெச் வந்து ஃபிஃப்டி இருந்தது. நம்ம ஒரு மாதம் மருந்து கொடுத்தோம் அண்ட் டயட் ஃபாலோ பண்ண சொன்னோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவுட் சைட் ஃபுட்ஸ் தான் அவங்க எடுத்துக்கிட்டது, ஏன்னா ஒர்க்கிங் அந்த மாதிரி.
ம்
ஸோ நம்ம டயட் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தோம், மெடிசன்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிஎஸ்ஹெச் லெவல் வந்து நார்மல் த்ரீ த்ரீ வந்துருச்சு.
ம் த்ரீ வந்துடுச்சு. சூப்பர். ம்
ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி நிறைய ரிப்போர்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஹெச் ஹைப்போதைராய்டு இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மைல்டு சிம்டம்ஸ் இருந்தது. பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராகவே இருக்குது, எனக்கு ஒன் இயராக இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இவங்களுக்குமே அதே மாதிரி நம்ம டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு டிஎஸ்ஹெச் பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் இருந்தது.
ம்
ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மெடிசன் எடுத்தாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு zero point zero seven three, அதாவது ரொம்பவே நார்மலுக்கு வந்துருச்சு.
ரொம்பவே நார்மல் ஆயிடுச்சு.
ஆமாம்.
அப்போ
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் இருந்தது.
ம்
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லை அப்படின்னு தான் சொ சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்
ஸோ ஏன்னா ஒர்க் அந்த மாதிரி நான் வந்து நைட் ஷிஃப்ட் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இவங்களுக்கு நம்ம டயட்டு, மெடிசன் அது இல்லாமல் ஸ்லீப்பிங் ப்ராக்டிஸ்க்காக நம்ம பிராணாயாமம் பண்ண சொல்லியிருந்தோம்.
ம் ம்
யோகாவும் நம்ம பண்ணணும். மனம் வந்து நார்மலாக இருக்கணும் அப்படின்னும் போது நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாகவே நமக்கு வந்து சீக்கிரத்துலேயே வந்து நம்ம க்யூரை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பேஷண்ட்க்கு பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஹெச் வந்து சிக்ஸ்டி நைன் இருந்தது.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி இவங்க வந்து மூணு மாதம் மெடிசன் எடுத்தாங்க.
ம்
ஓகே, இவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாகவே இருக்குது அண்ட் மெடிசன் போட்டுட்ருக்குறாங்க.
ஓகே.
நம்ம மெடிசன் எடுக்கும் போதுமே நாங்கள் வந்து அதை எடுத்துக்க சொல்லி கண்டினியூ பண்ண சொல்லியிருந்தோம்.
ம்
அண்ட் அதே மாதிரி நம்ம மெடிசன் கொடுத்து த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ நார்மல் ஃபைவ்க்கு வந்து வந்திருக்கு.
ஃபைவ்க்கு வந்துருச்சு.
ஆமாம்
ஓ, அற்புதம் தான், அதிசயமான ஒரு விஷயம் தான். இவங்களுக்கும் தொடர்ந்து மருந்துகள் கொடுத்துட்டு தான் இருந்தீங்க.
ஆமாம்,
மூணு மாதம் அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுகள் இருந்தாங்க.
எடுத்து நம்ம வந்து மெடிசன் கொடுக்கணும். எடுத்ததுமே ஒரு விஷயத்தை டக்குன்னு ஸ்டாப் பண்ணக்கூடாது.
ஸ்டாப் பண்ணக்கூடாது.
ஸோ அதனால அவங்கள அந்த மெடிசனும் ஒன் மந்த் எடுக்க சொல்லிட்டு அப்புறம் நம்ம மெடிசன் கொடுத்து அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து நம்ம ஸ்டாப் பண்ண சொல்லிட்டோம்.
ஆ
இப்போ அவங்க வந்து நம்ம மெடிசன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரிங்க டாக்டர்,
ஸோ இப்போ மூணு மாதமாக பார்க்குறாங்க, கரெக்டாக இதே லெவல்லையே வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு.
ஆயிட்டு இருக்கு.
ம்.
நேரில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில ரிப்போர்ட்டுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரியான நிறைய ரிப்போர்ட்டுகள் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் ரிப்போர்ட்டுகள் ஏன் காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது சாத்தியமா, இது நம்பலாமா அப்படின்லாம் ஒரு சிலர் கேட்குறீங்க. இதுக்கான ரிப்போர்ட் இருக்கா, பிஃபோர் ஆஃப்டர் எடுத்திருக்கீங்களா, குணமானவங்க இருக்காங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்கறதுனால தான் இந்த ரிப்போர்ட் நம்ம காமிக்கிறோம். அதே மாதிரி குணமானவங்கள பார்த்தீங்கன்னா டெஸ்டிமோனி வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் போட்டிருக்கோம். உணவு மருந்தையா சேனல், இயற்கை மருந்தையா சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா போட்டிருக்கோம். நிறைய வீடியோக்கள் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அதில் போய் பாருங்கள். இப்போது மேடம் கேட்டாங்க, இதுக்கான இயற்கை மருத்துவ முறையில் எதனா தீர்வுகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. அதுக்காக தான் இப்போ பேச வந்திருக்கேன். கண்டிப்பாக இருக்குது. இதுக்கான இயற்கை மருத்துவ முறையில் இயற்கை மருத்துவர்கள் நிறைய சஜஷன் பண்ணுற ஒரு விஷயம், ஒரு மூலிகை இன்னைக்கு நம்ம வெளிப்படையாக பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் முள் கண்டங்கத்திரியும் இருக்குது, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், கண்டங்கத்திரியும் யூஸ் பண்ணிக்கலாம். பூ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலரில் தான் இருக்கும், லைட் ப்ளூ கலரில் இருக்குது. மகரந்தம் பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது. இதனுடைய இலைகள்லாம் பாருங்கள், நல்லா முள் மாதிரி இருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் கண்டங்கத்திரி. கண்டங்கத்திரியில் பல வகை இருக்குது. அதில் முள் கண்டங்கத்திரி, நார்மல் கண்டங்கத்திரி, உருளை கண்டங்கத்திரி, இந்த மாதிரியான கண்டங்கத்திரி எல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி முள் இருக்கிறது, தண்டு, இலை, வேர், காயை தவிர மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் முள் இருக்கும். அதனுடைய மொட்டுக்களில் கூட முள் இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், மொட்டுக்களில் முள் இருக்குது பாருங்கள். இங்கே கூட பாருங்கள் முள் இருக்குது. இதுதான் அடையாளம். இதனுடைய காய்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காய்கள்லாம் பாருங்கள், பழுத்த காய்கள், பழுக்காத காய்கள் ரெண்டுமே இருக்குது பாருங்கள்.
இது பழுத்தது, இது பழுக்காதது. இந்த நேரத்தில் தான் கண்டங்கத்திரி இருக்கும், கண்டங்கத்திரி காய்கள் இருக்கும். நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகவே கடிச்சு மட்டும் சாப்பிட்ருப்பேன், கசப்பாக இருக்கும். இதில் கருவாடு கத்திரிக்காய் போட்டு இந்த கண்டங்கத்திரிக்காய் வந்து கருவாடோடு சேர்த்தி போட்டு குழம்பு வைப்பாங்க. இல்லைன்னா இந்த கண்டங்கத்திரியில் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சட்னி பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது வந்து சட்னி பண்ணி சாப்பிட்லாம், துவையல் பண்ணி சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், கசாயம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி முள்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்துடணும். இது மாதிரி முள்ளெல்லாம் இங்கே இருக்கு இல்லையா, இது மாதிரி முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி கிள்ளி எடுத்துடணும். பாருங்கள், இது மாதிரி கிள்ளி எடுக்கணும். இது மாதிரி கிள்ளி எடுத்துகிட்டு ஒரு இருபது இலையை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதோட ஒரு இருபத்தோரு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சு நல்லா இடித்து கஷாயம் பண்ணி குடிக்கணும். நீங்கள் கண்டங்கத்திரி பார்த்துருப்பீங்க, இதுதான் கண்டங்கத்திரி. இது மிளகு, இருபத்தோரு குறுமிளகு எடுத்துக்கணும். நல்லா ஒரிஜினல் மிளகாக எடுத்துக்கணும். அது எப்படின்றத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், தண்ணிக்குள்ளே போட்டால் என்ன ஆகும்ட்டு. இது மாதிரி ஒரிஜினல் மிளகு, இது மாதிரி ஒரிஜினல் சீரகம், இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். மிளகு இருபத்தோரு மிளகு எடுத்துக்கணும். இந்த இலையை பார்த்திங்கன்னா ஒரு இருபது இலை எடுத்து நல்லா நசுக்கி நாலு டம்ளர் தண்ணியில் போட்டு ஒரு டம்ளரை சுண்டை வச்சு காலை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கனாக்கா வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா thyroid உள்ளவங்க ஒரு மாதம் எடுத்துகிட்டு டிஎஸ்ஹெச் லெவலை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இல்லைனாக்கா thyroid ப்ரொஃபைல் கூட எடுத்து பாருங்கள். அதில் T three, T four, T S H நல்ல மாற்றம் இருக்கிறதையும் உங்களுக்கு நல்லா குறைஞ்சிருக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொரு முள்ளாக எடுத்துருக்குறாங்க சிசரில். நான் பார்த்தீங்கன்னா கையில் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த முள்ளை மட்டும் தனியாக எடுத்துடணும். முள் எடுக்கக்கூடாது அந்த இலையில, அதனால தான் கட் பண்ணியிருக்கோம். அந்த பூ தேவைன்னா அந்த பூ கூட போட்டுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். இந்த முள் எடுக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வேலை. ஒரு இருபது இலை எடுத்துக்கலாம். எப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு இதோட ஒரு ஸ்பூன் சீரகம், இருபத்தோரு மிளகு வச்சு நல்லா மையாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு நாலு கிளாஸ் தண்ணி வச்சு அதில் கொதிக்க வச்சு ஒரு கிளாஸை சுண்டை வச்சு அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்து வச்சுட்டு வெறும் வயிற்றுல குடிக்கணும். இப்படி குடிச்சிட்டு வரும்போது பார்த்திங்கன்னாங்க ஒரே மாதத்தில் thyroid நல்லா குறையும். தைராய்டினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் குறையிறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்படி எல்லாம் பண்ணிவிட்டு இலையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிடணும். கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் நீங்கள் கஷாயமாக வைக்கணும். இலையெல்லாம் கிளியும், பரவாயில்ல, இந்த முள்கள் வெளியே வந்தால் போதும். ஒரு சில கேட்பீங்க முள்ளோடு போடக்கூடாதான்னு. கண்டிப்பாக முள்ளோடு போடக்கூடாது. ஒரு சில மருத்துவத்தில் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். முள் இல்லாமல் எடுக்கணும். நண்பர்களே, கண்டங்கத்திரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கழுவி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இலையாக எடுத்திருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இது மாதிரி ஒரு இருபது இலை பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன்.
இந்த பூவையும் பார்த்தீங்கன்னாக்கா நான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு பூ சேர்த்திக்கலாம், ஒரு பத்து பூ இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா நசுக்கணும். இது மாதிரி நல்லா நசுக்கணும். நசுக்கிட்டு அதோடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தோரு மிளகு, ஒரு இருபத்தோரு மிளகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தோரு மிளகு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்ததை இதில் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், இது ஒரு ஸ்பூன் வரும். இந்த சீரகத்தை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதை நல்லா நல்லா இடிக்கலாம். இதை இடித்து இதை கஷாயமாக நம்ம செய்ய போகிறோம். நம்ம எல்லாமே சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கோம். நல்லா அந்த கண்டங்கத்திரி கீரையை வந்து நல்லா கழுவிருக்கோம். அதில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே போயிடுச்சு. நல்லா ஒரு முறைக்கு பத்து முறை கழுவிருக்கேன். கழுவிட்டு தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறேன். இப்போ இதை நல்லா இடித்து எடுத்து அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கஷாயமாக பண்ண போகிறோம். நேரில் பார்த்தீங்கன்னா அதாவது கண்டங்கத்திரி இலை ஒரு இருபது இலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், இருபத்தோரு நல்லா குறுமிளகு, தரமான மிளகு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். அதாவது ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி நல்லா இடித்து வச்சுருக்கேன். எல்லாம் அரைச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இதை எடுத்து இந்த பாத்திரத்தில் போட போகிறோம். இந்த பாத்திரத்தில் நாலு டம்ளர் தண்ணி, இது வந்து போர் தண்ணி தான். நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இன்னும் ஊற்றுங்கம்மா, என்ன ஊற்றுங்க, என்ன ஊற்றுங்க. ஆ, இப்போ நாலு டம்ளர் தண்ணி இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை ஆன் பண்ணிடலாம். இப்போ ஒரு நாலு டம்ளர் இருக்குன்னு வைங்களேன். இதில் ஒரு நாலு டம்ளர் தண்ணி இருக்குன்னா இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து இதில் போட போகிறீங்க. போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நண்பர்களே பார்த்தோன்னா கண்டங்கத்திரி இலை, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் போட்டு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நாலு டம்ளர் தண்ணி வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளராக சுண்டுற அளவுக்கு தான் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு ஒன்றரை டம்ளராக இருக்கும். பரவாயில்ல, ஒரு டம்ளராக சுண்டுற வரையும் நீங்கள் வடிகட்டினீங்கன்னா போதும், அதாவது சுண்ட வச்சிங்கன்னா போதும். இப்போ நாங்கள் ஒரு ஒன்றரை டம்ளர் இருக்குமோ, இப்போ நாங்கள் வடிகட்டுறோம் வீடியோக்கோசரம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கண்டங்கத்திரி பாருங்கள், பக்கத்தில் இருக்குது. இதுதான் கண்டங்கத்திரி. இன்னொரு டைம் கூட கேட்குற காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் கண்டங்கத்திரி. முள் கத்திரி இருக்குது, கண்டங்கத்திரி இருக்குது, வால் கத்திரி இருக்குது, உருண்டை கத்திரி இருக்குது, நாட்டு கத்திரி இருக்குது, இதிலே பார்த்தீங்கன்னாக்க வெவ்வேறு வகையான கத்திரிகள் இருக்குது. கண்டங்கத்திரிலே அங்கே என் கையில் பாருங்கள், மிளகு வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் சீரகமும் வச்சுருக்கேன். டாக்டர், இதில் என்னென்ன விட்டமின் மினரல் இருக்குன்னு சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த சீரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே சீரகத்துக்கு வந்து நம்மளுடைய அகத்தை, அதாவது உள்ளே இருக்கிற பாடியை வந்து சீராக்குற தன்மை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ சரிங்க டாக்டர்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹூண்ட் ஹீலிங் மெக்கானிசம் வந்து இருக்குது. அதாவது உள்ளே இருக்கிற புண்ணுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றக்கூடிய தன்மை வந்து அதிகம்.
ம்
ஸோ அதனால இது நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பார்த்தீங்கன்னா இதில் எல்லா விட்டமினுமே இருக்குது. அதாவது விட்டமின் ஏ, விட்டமின் பியில் பார்த்தீங்கன்னா பி ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி நிறையா இருக்குது பார்த்தீங்களா.
ம் ம்
அதில் vitamin B six, vitamin B twelve அந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் விட்டமின் கே இருக்குது. இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்துக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும்.
ம்
அதாவது மெட்டபாலிசம் வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கும்.
ம்
அதனால தான் இது வந்து நம்ம thyroid இஷ்யூஸ்க்கு வந்து ஆட் பண்ணுறோம்.
சரிங்க டாக்டர்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு.
சரிங்க டாக்டர். மிளகு.
ஆ இந்த மிளகு அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது.
ம் ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நச்சை வந்து முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி, விட்டமின் கே இருக்குது, பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்
அதே போல் ஃபோலேட் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா, அது வந்து இதில் அதிகமாகவே இருக்குது.
ம் ம் ம்
அடுத்து நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த கண்டங்கத்திரி.
கண்ணங்கத்திரி.
ஆ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமே வந்து இது சரி பண்ணும்.
ஆ சொல்லுங்கள் டாக்டர். ம் ம்
இந்த கஷாயத்தை if in case உங்களுக்கு வந்து ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி கண்டத்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலுமே அதுக்குமே நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம்.
ம் ம்
ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது.
ம்
இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கெட்ட கழிவுகளாக இருக்கட்டும், நீர் எல்லாமே வந்து வெளியேற்றும்.
ஓ ம் ம்
அந்த தன்மை வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது.
ம்
அதோடவே பார்த்தீங்கன்னா ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது, ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது, இதில் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் இருக்குது.
ம் ம்
இது இல்லாததே இல்லை அப்படி சொல்லலாம், எல்லாமே இருக்குது.
ஓ
இதில் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட டோட்டல் பாடிக்குமே வந்து ரொம்ப நல்ல ஒரு அற்புதமாக இருக்கும். அது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், டைஜஸ்டிவ் சிஸ்டமை வந்து இந்த டி த்ரீ டி ஃபோர் வந்து ரெகுலேட் பண்ணணும்னு சொல்லி.
ம்
அந்த கம்ப்ளைண்ட் இருக்கவங்க கூட இந்த கஷாயத்தை எடுத்துக்கும் போது ரொம்ப நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும்.
ரொம்ப நன்றிங்க டாக்டர். நண்பர்களே, பார்த்தீங்கன்னாக்க கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்படி நல்லா வடிகட்டிக்கணும். நல்லா வடிகட்டிக்கிச்சு. அவ்வளோதான் பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம குடிச்சு பார்க்கலாம். நண்பர்களே, ஹைப்போ ஹைப்பர் thyroid இரண்டுக்குமே அற்புதமான தீர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்தை தான் பார்த்துருக்கீங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாங்க.
ஒரு இருபது இருபத்தேழு நாளே நல்ல மாற்றம் தெரியும். அதாவது அந்த தைராய்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அசதி, சோர்வு, டயர்னஸ்ஸு, கர்ப்பப்பை வலிக்கிறது, அடிவயிறு வலிக்கிறது, அசதியாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, இல்லை ஒரு சிலர் வாமிட் வர மாதிரி இருக்குது, தலையெல்லாம் வலிக்கிறது, தூக்கமின்மையாக இருக்கிறது, இல்லை சோம்பல் சோம்பலாக இருக்கிறது, அதே மாதிரி உதிரப்போக்கு தள்ளி தள்ளி மாதவிடாய் சுழற்சி தள்ளி தள்ளி போகிறது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்து பாருங்க, அற்புதமான தீர்வு தரும். அதுக்கப்புறம் நீங்கள் T three T four T S H இல்லைனாக்கா thyroid ப்ரிப்பெல்லாம் எடுத்து பாருங்க. இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய காமிச்சிருக்கோம். காரணம் என்னன்னா சித்த மருத்துவத்தில் இது மாதிரி மூலிகை எல்லாம் இருக்கு அப்படின்றதுனால தான். இந்த மூலிகை குடிநீர் இல்லாம உங்களுடைய வாழ்வியல் முறையில வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு இதையும் சரி பண்ணுங்க, இன்னும் சூப்பரான ரிசல்ட் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற உணவுகள் எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், அப்புறமா புரோக்கோலி, வெள்ளை நிற உணவுகள் எல்லாம் தவிர்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒருவேளை இதுக்கும் மேல உங்களுக்கு சந்தேகம்னா கீழே பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. படிச்ச பட்டதாரி மருத்துவம்லாம் கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளை எடுத்துட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழுங்க. இப்போ நானும் மேடம் பார்த்தீங்கன்னாக்கா இதை குடிச்சு காமிக்க போறோம். ஏன்னா பெண்கள் இடத்துனால கண்டிப்பா இதை குடிச்சு டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. நானும் குடிக்கிறேன். ஏன்னா ஆண்களுக்கும் நிறைய thyroid சார்ந்த பிரச்சனை இருக்கு. இது குடிக்கும்போது அடிஷ்னலா என்ன இருக்குன்னா சளி சளி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அதே மாதிரி அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். நல்லா ஜீரணமாகும், மலச்சிக்கல் வராது, உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் நல்லா கொடுக்கும், உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், தலையில் இருக்கிற நீர்கள், தலையில் நீர் கோக்குதுன்றீங்களா அது சரியாகும், கண்ணுக்கு நல்லது. ஏன்னா இந்த கண்டங்கத்திரி இலையே நம்முடைய முன்னோர்கள் உப்பு வச்சு கசக்கி கண்ணில் விடுவாங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் குடிச்சு உங்களுக்கு டேஸ்ட் பண்ண போகிறேன். மேடம் நீங்களும் குடிச்சு பாருங்க. ம் எப்படி மேடம் இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கீங்களா? உண்மையாக சொல்லுங்க, இந்த கசயம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இப்போ சளி இருக்குது அந்த மாதிரி சொன்னீங்களா, இது எதுக்கு சொல்கிறாருன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கபம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நல்லாவே வந்து சரி பண்ணும். ஸோ அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்க, இந்த ஆஸ்துமா கம்ப்ளைண்ட், வீசிங் கம்ப்ளைண்ட் இருக்கவங்க, இல்லை அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, மண்டையில் வந்து நீர் கோத்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, சைனசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லா கண்டிஷனுக்குமே இந்த கஷாயத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுவுமே நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்கும். இதை வந்து thyroid இருக்க பேஷண்ட் சார் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி எயிட் டேஸ், அதாவது ஒரு மண்டலம் நீங்கள் மார்னிங்கில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும்.
கண்டிப்பாக நேர்களே, மேடம் குடிச்சே முடிச்சிட்டேன்.
நான் குடிச்சேன்,
நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் சொல்லுங்கள் மக்களுக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இல்லைங்களா? நேர்களே, மேடம் சொன்ன மாதிரி தான் சளி சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சரியாகும். அதே மாதிரி தொண்டையில் ஏற்படுகிற சம்மந்தமான அனைத்து பிரச்சனையும் சரியாகும். தொண்டையில் ஏற்படுற டான்சில்னு சொல்லுவீங்களா, இந்த க இதுக்கும் நல்லா இருக்கும். நிணநீர் மண்டலத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்துருக்கீங்க. அதனால thyroid சம்பந்தமான உள்ளவங்க அனைவரும் சாப்பிடலாம். இல்லை சளி உள்ளவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். முக்கியமாக சின்ன குழந்தையிலிருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் இந்த கஷாயத்தை நீங்க செஞ்சு கொடுக்கலாம். thyroid இருக்கிறவங்க நார்மலாக நான் சொன்ன மாதிரி இலை, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு மட்டும் போட்டு குடிக்கணும். thyroid இல்லாதவங்க ஜென்ரலாக குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அனைத்து பிரச்சனையும் உள்ளவங்களும் குடிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா மஞ்சத்தூள், உப்பு இது மட்டும் சேர்த்தி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சீங்கன்னா அற்புதமான டேஸ்ட் இருக்கும். நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. சரி நண்பர்களே, இந்த கண்டை பத்தி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தைராய்டா கவலைப்பட வேண்டாம், ஹைப்போ ஹைப்பர் இருக்கு கவலைப்பட வேண்டாம். சரியான உணவியல் முறை, சரியான வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு எடுத்தோம்னா thyroid மட்டும் இல்லைங்க, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற அனைத்து நோய்களும் சரியாகும். நம்முடைய முன்னோர்கள் சரியா வாழ்ந்து காமிச்சாங்க, நமக்கு வாழ தெரியல, அதனாலதான் நோய் நொடியோட இருக்கும். இதை வந்து எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால இந்த விஷயத்தை சரி பண்ணுங்க, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ்ங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சிவனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் மேடம்.